எத்தனை பேருக்கு என்ன விதமான தீய பலன்களை தந்து அவர்களிடமிருந்து சில சாபங்களை பெற்றிருக்கிறோம். அதுதான் கர்மா. அந்த கர்மத்தின் அடிப்படையிலே நாம் பிறப்பெடுக்கிறோம். பிறப்பெடுத்து நம்ம வளர்ந்து வாழ்ந்து வந்து அந்த கர்மங்களை நாமும் அனுபவித்து கழிக்கிறோம். சில கர்மங்களை அனுபவித்து கழிக்காமலேயே அந்த கர்ம பதிவுகளோடு மீண்டும் மேலுலகம் செல்கிறோம். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. குத்தப்பட்டிருக்கும் அந்த கர்ம பதிவுகள் அதற்குண்டான தீர்வு அவர்தம் வாழ்க்கையில் நடைமுறையில் வந்து அதை அவர் சந்தித்து அந்த கர்ம கர்மத்தினை அவர் தீர்த்து கொண்டாரா, அந்த கர்ம பதிவை முடித்து விட்டாரா, இல்லை இன்னும் அந்த கர்ம பதிவு நடைமுறைக்கே வரலையா, இதெல்லாமே வந்து வகுப்பில் ரொம்ப டீட்டெயிலாக பேசுவோம். அது சம்மந்தமான எல்லா விதமான ப்ரூஃபும் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். இந்த வகுப்புல என்ன தான் சொல்கிறாங்க பார்க்கலாமே, நம்ம ஜாதகத்தையே நம்ம பார்ப்போமே, என்ன தான் கர்ம பதிவுகளோடு நம்ம வந்து இறங்கியிருக்கிறோம் என சொல்லி கண்டு அறிய வேண்டும் என்கின்றதான சிந்தனை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் எனது அலைபேசி எண் தருகிறேன். அதில் வந்து என்னோடு தொடர்பில் வாருங்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து brihuprabhakaran. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இந்த Sithar Yugam சேனல் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் ஒரு விசேஷமான ஒரு செய்தி. ஜோதிடம் ஜோதிடம் ஒரு சாகரம், அது ஒரு பெரிய சமுத்திரம், அது ஒரு கடல். அதிலிருந்து நாம் வந்து அனைத்து விதமான செய்திகளையும் தெரிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம் என்பதற்கு இல்லை. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம செய்துட்ருக்கோம். அந்த தன்மையில் கர்ம பதிவு என்னும் ஒரு தலைப்பிலே ஒரு மிக விசேடமான வகுப்பு ஒன்று செய்யலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அதாவது கர்மம், கர்ம பதிவு அடிப்படையாக என்ன சொல்வோம்னா, ஒரு ஆன்மா வந்து பிறப்பெடுத்து இந்த பூ உலகிற்கு வருகிறது அப்படின்னாலே சில கர்மங்களை அனுபவிக்க வருகிறது, அதுதான் உண்மை. அப்போ அந்த கர்மம் அப்படிங்கிற வார்த்தை, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா செயல்பாடு, அதான் உண்மை. எண்ணி துணிக கர்மம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு, வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. எண்ணி துணிக கர்மம். கர்மம் என்றால் ஒரு செயல்பாடு. ஒரு செயல்பாடு செய்வதற்கு முன்பு அது குறித்து நல்ல சிந்தனை செய்து நல்ல ஒரு திட்டமிடுதலோடு அதை ஆரம்பிக்கணும்.
ஒரு செயல்பாடை செய்து ஆரம்பித்து வச்சுட்டு அதற்கு பிறகு அதை திட்டமிடுவது, அதற்காக சில மாற்றங்கள் செய்வது, போகிறது வர்றதெல்லாம் பிரச்சனைகளை தரும், தொல்லைகளை தரும். திட்டமிட்டு ஒரு செயல்பாட்டில் இறங்கணும். அந்த பொருள்படும்படி எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். கருமம் என்பது செயல்பாடு. நாம் நமது முற்பிறவிகளிலே என்ன செயல்பாடுகள் செய்தோம், வாக்கால், காயத்தால், மனத்தால் நாம் என்ன செஞ்சோம், எத்தனை பேருக்கு நல்ல ஒரு நிறைந்த சந்தோஷத்தை கொடுத்து அவங்ககிட்ட இருந்து நாம் ஆசீர்வாதங்களை வாங்கியிருக்கிறோம், எத்தனை பேருக்கு என்ன விதமான தீய பலன்களை தந்து அவர்களிடமிருந்து சில சாபங்களை பெற்றிருக்கிறோம். அதுதான் கர்மா. அந்த கர்மத்தின் அடிப்படையிலே நாம் பிறப்பெடுக்கிறோம். பிறப்பெடுத்து நம்ம வளர்ந்து வாழ்ந்து வந்து அந்த கர்மங்களை நாமும் அனுபவித்து கழிக்கிறோம். சில கர்மங்களை அனுபவித்து கழிக்காமலேயே அந்த கர்ம பதிவுகளோடு மீண்டும் மேலுலகம் செல்கிறோம். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. அந்த தன்மையில் ஒரு ஜாதகத்தில் அந்த கர்ம பதிவுகள் எவ்வாறு சுட்டப்படுகிறது, எந்த அமைப்பால் அதை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நம்மளுடைய சப்ஜெக்டு. இதுதான் நம்மளுடைய பொருள் அடக்கம், இதுதான் ஒரு தன்மையான ஒரு அமைப்பு. அதில் நவகிரகங்கள், அதோடு கூடி லக்னம். இந்த நவகிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ராசியில், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில், ஏதேனும் ஒரு பாதத்தில் அவங்க நிற்பாங்க. இதுதான் உண்மை. அந்த தன்மையில் நவகிரகங்களும் நின்ற நட்சத்திர பாதம் ஒன்பது பாதங்கள். ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பாதத்தில் நின்னா ஒன்பது கிரகங்கள் ஒன்பது பாதங்களில் நிற்கும். லக்ன புள்ளி கூட ஒரு பாதம், ஒரு நட்சத்திர பாதம். இப்போ ஒரு ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு, லக்ன புள்ளி பரணி மூணு அப்படின்னா அந்த பாதத்தை எடுத்துக்கணும். அப்போ அந்த அமைப்பை வச்சு பார்க்கும்போது நவகிரகங்களோடு கூடி லக்ன புள்ளி சேர்த்தா பத்து பாதங்கள். அடுத்ததாக பார்வைங்கிற அமைப்புக்கு போவோம். லக்னத்துக்கு பார்வை கிடையாது, அதனால லக்னம் நின்ற புள்ளி மட்டும் எடுத்துக்கணும். மற்ற ஏழு கிரகங்களுக்கும் பார்வை உண்டு. ராகு கேது பற்றி அப்புறம் சொல்கிறேன். மற்ற ஏழு கிரகங்களுக்கும் பார்வை உண்டு. அந்த ஏழு கிரகங்களும் தான் நின்ற வீட்டிற்கு நேர் ஏழாம் வீட்டை பார்வை செய்வார்கள். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே பத்து நட்சத்திர பாதங்களிலே நவகிரகங்களோடு கூடிய லக்னம் ஒரு பத்து எண்ணிக்கை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நவகிரகங்கள்னு சொல்லி உள்ளே போகும் பொழுது ஏழு கிரகங்கள் நேர் ஏழாம் வீட்டை பார்வை செய்யும். ராகுவையும் கேதுவையும் சேர்த்து கொள்ளலாம். ஒன்பது கிரகங்களும் நேர் ஏழாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது மீண்டும் ஒரு ஒன்பது பாதங்கள் சேர்க்கப்படுகிறது. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது மேஷ ராசியிலே அஸ்வதி நட்சத்திரம் நான்காவது பாதத்திலே சூரியன் இருக்கிறார். என்ன அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஏன் அந்த சூரியன் இருக்கிறார்? அவர் ஏதோ ஒரு செய்தியை சொல்றார். அந்த அஸ்வதி நாலாம் பாதத்துக்குண்டான கர்ம பதிவு என்ன, அதை நம்ம அங்கே பார்க்கணும். பார்த்து அது என்ன கர்மம், என்ன என்ன நடந்தது, நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய ஆன்சஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபோர் ஃபாதர்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா, அவங்க அப்பா, அந்த மாதிரி முன்னோர்கள் கணக்கில் என்ன கர்ம பதிவு சேகரிக்கப்பட்டு அது நமக்கு தரப்பட்டிருக்கிறது, அல்லது நாம் நம்முடைய நமது முன் ஜென்ம தொடர்பால் கொண்டு வந்த கர்ம பதிவு. இந்த ரெண்டு தான் கர்ம பதிவுங்கிறது. ஒன்று, அந்த ஆன்மா முற்பிறவில தான் தேடி வாங்கி கொண்டு வந்தது, அல்லது அந்த கர்ம பதிவானது முன்னோர்கள் மூலமாக நமக்கு தரப்பட்டது, கடத்தப்பட்டதுன்னு சொல்லலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டது சொல்லலாம். அந்த கர்ம பதிவுகள் சுட்டப்படுகிறது. அந்த பேஸில் ஒரு ஜாதகத்தில் மேஷத்தில் சூரியன் இருக்கார், அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கார். அப்போ அஸ்வதி நாலாம் பாதத்தினுடைய கர்ம பதிவு என்ன? ஏன் சூரியன் அந்த அஸ்வதி நாலுல வந்து ஏறி நின்றார்? அதான் மேட்ரு. அடுத்தது, சூரியனுக்கு ஏழாம் பார்வை உண்டு. தான் நின்ற வீடான அந்த மேஷத்திற்கு ஏழாம் வீடான துலாம் ராசியை அவர் பார்வை செய்வார். துலாம் ராசியிலே நான்காவது பாதத்தை பார்வை செய்வார். அப்போ துலாம் ராசியில ஒன்றாம் பாதம் என்பது சித்திரை மூணு, அடுத்தது சித்திரை நாலு, சுவாதி ஒன்று, சுவாதி ரெண்டாம் பாதம். அப்போ சுவாதி ரெண்டாம் பார்வ பாதத்தை சூரிய பகவான் பார்வை செய்கிறார். அஸ்வதி நாலாம் பாதத்தில் சூரிய பகவான் நிற்கிறார். அஸ்வதி நாள் என்ற அந்த அமைப்பினுடைய ஒரு கர்ம பதிவையும் சுவாதி ரெண்டு அப்படிங்கிற நட்சத்திர பாதத்துக்குண்டான கர்ம பதிவையும் அவர் வெளிப்படுத்துவார். அதுதான் அந்த ஃபேமிலி ஃபேமிலி சுச்சுவேஷனில் இருக்கும். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கின்ற காரணத்தால் ஒரு ஒன்பது பார்வை, ஒன்பது நட்சத்திர பாதங்கள் கணக்கில் வரும். லக்னத்தை மட்டும் விட்டுறணும். லக்னத்துக்கு நின்ற நட்சத்திரம் மட்டுமே, லக்னத்திற்கு பார்வை கிடையாது. அந்த பேஸில் ஒன்பது கிரகங்களுக்கும் பார்வை உண்டு. என்ன பார்வை? ஏழாம் பார்வை. அப்போ அந்த ஒன்பது கிரகங்களும் தான் நின்ற வீட்டிற்கு ஏழாம் வீட்டிலே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தின் ஒரு குறிப்பிட்ட பாதத்தை பார்க்கும். அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தினுடைய அந்த குறிப்பிட்ட பாதம் என்ன கர்ம பதிவை சொல்லுது, அதை அனலைஸ் பண்ணணும். ஆக பத்தோடு ஒரு ஒன்பது கூட்டினால் பத்தொன்பது.
அப்புறம் ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், விசேஷ பார்வைகள். குறிப்பாக செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு பொதுவான பார்வையான ஏழாம் பார்வை மட்டுமின்றி சிறப்பு பார்வையாக நாலாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் உண்டு. அதில் ரெண்டு பார்வை கூட சேரும். ஒரு உதாரணம், ரிஷபராசியில் செவ்வாய் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக ஏழாம் வீடான விருச்சகத்தை பார்ப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் பார்வையாக சிம்மத்தையும் எட்டாம் பார்வையாக தனுசுவையும் பார்வை செய்கிறார் என்பது உண்மை, உறுதி. அங்கே ரெண்டு பார்வை எக்ஸ்ட்ரா பார்வை இருக்கிறதுனால இரண்டு பாதங்கள் அங்கே எடுக்கப்பட வேண்டும். அப்போ செவ்வாயோட சேர்த்தும் போது ஒரு ரெண்டு. குரு பகவானுக்கு பொதுவான பார்வை ஏழாம் பார்வை அல்லாமல் சிறப்பு பார்வையாக இரண்டு பார்வைகள் இருக்கிறது. ஒன்று ஐந்தாம் பார்வை, ஒன்று ஒன்பதாம் பார்வை. குரு எந்த இடத்துல இருந்தாலும் ஐந்தையும் ஏழையும் ஒன்பதையும் அவர் பார்வை செய்கிறார், இது உண்மை. அப்போ ஐந்தாம் பார்வை ஏழாம் பார்வை என்ற தன்மையில், ஒன்பதாம் பார்வை என்ற தன்மையிலே ஒரு இரண்டு பார்வை, இரண்டு நட்சத்திர பாதங்கள் அதனுடைய கர்ம பதிவு சேர்க்கப்பட வேண்டும். அடுத்ததாக சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல்லா கிரகங்களையும் போலவே ஏழாம் பார்வை உண்டு. அவருக்கு ஸ்பெஷலாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் உண்டு. அப்போ தான் நின்ற வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக அந்த மூன்றாவது வீட்டையும், பத்தாம் பார்வையாக பத்தாவது வீட்டையும் அவர் பார்வை செய்கிறார். அவருக்கும் கூடுதலாக இரண்டு அந்த பார்வைகள் மூலமாக இரண்டு நட்சத்திர பாதங்களை தொட்டு சில கர்ம பதிவுகளை உணர்த்துகிறார். அதான் செய்தி. இறுதியாக ராகுவும் கேதுவும். ராகு கேதுக்கு பொதுவாக என்ன சொல்கிறாங்க? ஏழாம் பார்வை பொது பார்வை, தான் நின்ற வீட்டிற்கு முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை ராகு கேதுக்கள் பார்வை செய்யும் அப்படிங்கிறாங்க. தான் நின்ற வீட்டிற்கு முன்னும் பின்னும், முன்னும் முன் முன்னாடி இருக்கிற மூணாவது வீடு, பின்னாடி இருக்கிற மூணாவது வீடு, அதாவது மூன்றாவது வீட்டையும் பதினோராவது வீட்டையும் ராகு கேதுகள் பார்க்கும். அப்போ அவர்களுக்கும் கூடுதலாக இரண்டு பார்வை வருவது உண்மை. ஏழாம் பார்வை என்ற பொது பார்வை இல்லாமல் கூடுதலாக இரண்டு பார்வைகள் வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவானுக்கு கூடுதலாக இரண்டு பார்வை, குரு பகவானுக்கு கூடுதலாக இரண்டு, சனீஸ்வர பகவானுக்கு இரண்டு, ராகுக்கு இரண்டு, கேதுக்கு இரண்டு, பத்து பாத பத்து பாதங்கள், பத்து நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் இங்கே உணர்த்தப்படுகிறது. அந்த பேஸ் வச்சு பார்க்கும் பொழுது கிரகங்களோடு கூடிய லக்னம், நின்ற நட்சத்திர பாதங்கள் பத்து, கிரகங்களுடைய பொது பார்வை ஏழாம் பார்வை, அதில் ஒரு ஒன்பது, பத்தொன்பது. சிறப்பு பார்வை உள்ள கிரகங்களான செவ்வாய், குரு, சனி, ராகு, கேதுக்கு ஒருத்தருக்கு இரண்டு பார்வை என்கின்ற தன்மையிலே ஒரு பத்து பாதங்கள், மொத்தம் இருபத்தொன்பது நட்சத்திர பாதங்கள் சுட்டப்படுகிறது. இருபத்தொன்பது விதமான கர்ம பதிவுகள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கு. அது என்ன?
அந்த கர்ம பதிவுகள் சுட்டப்பட்ட சுட்டப்பட்டிருக்கும் அந்த கர்ம பதிவுகள் அதற்குண்டான தீர்வு அவர்தம் வாழ்க்கையில் நடைமுறையில் வந்து அதை அவர் சந்தித்து அந்த கர்ம கர்மத்தினை அவர் தீர்த்து கொண்டாரா, அந்த கர்ம பதிவை முடித்து விட்டாரா, இல்லை இன்னும் அந்த கர்ம பதிவு நடைமுறைக்கே வரலையா, இதெல்லாமே வந்து வகுப்பில் ரொம்ப டீட்டெயிலாக பேசுவோம். அது சம்பந்தமான எல்லா விதமான ப்ரூஃபும் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். அடுத்தது, இந்த மாதிரி என் ஜாதகத்தில் சூரியன் மூலமாக இப்படி ஒரு கர்ம பதிவு இருக்குது, சூரியன் நின்ற நட்சத்திர பாதத்தின் வழியாக இந்த கர்ம பதிவும், சூரியனுடைய ஏழாம் பார்வை விழுந்த தன்மையிலே ஒரு நட்சத்திர பாதத்தின் வழியாக இப்படி ஒரு கர்மாவும் என் ஜாதகத்தில் சுட்டப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு கர்ம பதிவு எங்கள் ஃபேமிலியில் எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு அதை நடந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு கர்ம பதிவு பாக்கி இருக்குன்னு சொன்னால் கூட இந்த கர்ம பதிவை கழிப்பதற்கான தகுந்த வழிமுறை என்ன, ஆலய வழிபாடு என்ன, உலகியல் பரிகாரம் அதாவது வாழ்க்கை பரி வாழ்வியல் பரிகாரமும் என்ன, அதை செய்து அந்த கர்ம பதிவிற்கு தக்க தீர்வு தேடுதல் சிறப்பு என்கின்றதான தன்மையில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு ப ஒரு வகுப்பு கர்ம பதிவு, ஜாதக கர்ம பதிவு, நட்சத்திர கர்ம பதிவு, ஏதோ ஒரு டாபிக் வச்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மையில் ஒரு வகுப்பு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். கடந்த வருடம் கூட சென்னையில் இந்த வகுப்பு நட்சத்திர கர்மப்பதிவு என்ற ஒரு தலைப்பிலே சென்னை வளசரவாக்கத்தில் வெண்மர் அகாடமியிலே மூன்று நாட்களாக இந்த வகுப்பு நடந்தது. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஒரு எழுபத்தைந்து மாணவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். ஒவ்வொரு அந்த நட்சத்திர பாதங்களை சொல்லி சொல்லி அந்த கர்ம பதிவில் சொல்லிக்கிட்டே வரும்போதெல்லாமே குறைந்தபட்சம் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் குறைந்தபட்சம் மூன்று நபர்கள் நான்கு நபர்கள் எழுந்து நின்று என் ஜாதகத்தில் இந்த நட்சத்திர பாதத்தில் ஒரு இண்டிகேஷன் இருக்குது, ஒரு குறியீடு இருக்குது, ஒரு குறிப்பு இருக்குது. அதாவது ஒரு கிரகம் நிற்கிது அல்லது ஒரு கிரகம் பார்க்குது, அதுதான் வேற என்ன. எங்கள் ஃபேம் எங்கள் வம்சத்தில் எங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கு என்றால் அந்த நட்சத்திர பாதம் மூலமாக சுட்டப்பட்ட கர்மாவானது கழிந்து போனது, அதை அவங்க அனுபவித்து கழிச்சிட்டாங்க, அதான் அர்த்தம் என சொல்லி மிக நிறைய ஒரு எவிடென்ஷியல் எவிடென்ஷியல் ப்ரூஃப்ஸு ரொம்ப சில பேர்லாம் சிலதெல்லாம் சொல்லி அழுதாங்க. இப்படிலாம் வந்து இந்த கர்ம பதிவுகள் இருக்குது அப்படிங்கிறது எங்களால் அந்த இடத்துல ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. இது ஏன் நிகழ்ந்தது, எதனால் வந்தது, யார் ஜாதகம் மூலமாக இது வந்தது, அந்த குழப்பங்கள்லாம் நிறைய இருந்தது. இன்றைக்கி அற்புதமான எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்தது, விடை கிடைத்தது என்றால் அந்த ஒரு கர்மாவை நாங்கள் அனுபவித்து கழித்து விட்டோம், அந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த வகுப்பு மூன்று நாள் வகுப்பு நடந்தது. அதே மாதிரி மூன்று நாள் வகுப்பு வந்து பழனியில் நடத்தலாம் என சொல்லி திட்டமிட்டிருக்கின்றதான தன்மையிலே அவசியம் நீங்கள் பழனிகளை வந்து அந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்.
நான் அதை பற்றி ரொம்ப தெளிவாக, அது என்றைக்கு அந்த வகுப்பு, என்ன பேமெண்ட்டு, உங்களுக்கு என்னென்ன விதமான அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்து தரப்படும், மற்ற சில அமைப்புகள்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், அந்த மாதிரி செய்திகள் எதுவுமே நான் இங்கே சொல்லலை. இந்த கர்மப்பதிவு, இந்த ஜாதகம், இந்த செய்தி எனக்கு வேணும் என சொல்லி விரும்பும் அன்பர்கள் என்னுடைய அலைபேசிகளை வந்து நீங்கள் தொடர்பில் வாங்க. அலைபேசி ஒரு சில நேரங்களிலே தொடர்பு வர முடியாத சூழலிலே இருந்தால் வாட்ஸ்அப்பு மூலமாக பதிவு போட்டு வாங்க. ஐயா, அந்த மாதிரி உங்களுடைய ஒரு ஸ்பீச் கேட்டோம், கர்ம பதிவு, ஜாதகத்தினுடைய கர்ம பதிவு, நட்சத்திர கர்ம பதிவுனா என்னங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்குது. நாங்கள் வகுப்பில் கலந்து கொள்ள பிரியமாக இருக்கோம். இது சார்ந்த செய்திகள் எங்களுக்கு வேண்டும் என சொல்லி நீங்கள் பதிவு தாருங்கள். தெளிவான பதிவு உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை நாள் வகுப்பு, எந்த தேதியில், பழனியில் எந்த இடத்துல வகுப்பு, பயிற்சி கட்டணம் என்ன, அடிப்படையான வசதிகள் உங்களுக்கு என்னென்னலாம் செய்து தரப்படும், ஒரு சில அமைப்புகளை நீங்களே பார்த்து கொள்ள மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். எந்த தேதிக்குள் நீங்கள் உங்கள் வரவை ஒரு முன் பணம் செலுத்தி நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். எல்லா தகவலும் அதில் வரும். தாராளமாக நீங்கள் வந்து அந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர்ஸராக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாலேஜ் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல். வர ஜாதகத்திலே அந்த கர்ம பதிவுகளை எடுத்து சொல்லி இந்த மாதிரியான சில சம்பவங்கள் எல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் காலத்தில் நடந்திருக்கு, அதனுடைய கர்ம பதிவு இங்கே பதிவாகி இருக்கிறது. அல்லது இந்த சொந்த ஜாதகம் இருக்குல்ல, அந்த ஜாதகருடைய முன் ஜென்மத்தில் அவர் கொண்டு வந்த பதிவு, அதை சொல்லி அதற்கு என்ன ரெமடி, வாழ்வியல் பரிகாரமும் உண்டு, ஆலய பரிகாரங்கள் உண்டு, வேறு சில பரிகாரங்கள் உண்டு. அத்தனையும் உங்களுக்கு புத்தகமாக தரப்படும். ரெண்டு பார்ட்டு, பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி ரெண்டு புத்தகம் தருவோம். அதில் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கு உண்டான கர்ம பதிவுகளும் விளக்கங்களும் அதற்கான தகுந்த ஒரு வழிப்படுத்துதலும், அதாவது ரெமடி வேணும் இல்லையா, மெசேஜ் எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு கர்ம பதிவுனால தான் இந்த நட்சத்திரத்தில் இந்த பாதத்தில் போய் ஒரு கிரகம் நின்றுச்சு, இந்த நட்சத்திரத்தின் இந்த பாதத்தை ஒரு கிரகம் பார்த்துருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்தாச்சு. அதுக்கு என்ன ரெமடி, அது வேணும் இல்லையா, தீர்வு வேணும் இல்லையா. தீர்வும் அந்த புத்தகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கும். அந்த புத்தகங்கள் ரெண்டு பாகமாக உங்களுக்கு தரப்படும். நீங்கள் அதை எடுத்து சென்று நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் கோத்ரூ பண்ணி அதை நீங்கள் நல்லா தெளிவாக முதல்ல உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் ஜாதகம், குழந்தைகள் ஜாதகம், பெரியவங்க ஜாதகம் எல்லாம் பார்த்து ஒவ்வொரு கர்ம பதிவாக எடுத்து பார்த்து அதற்குண்டான தீர்வையும் கண்டு அந்த தீர்வை நீங்கள் மிகச்சிறையா சரியான முறையிலே செய்து கொள்வீர்களேயானால் அந்த கர்ம பதிவினை நீங்கள் கழித்து விட முடியும் என்பது நிதர்சன உண்மை. அதனால் நீங்கள் இந்த வகுப்பு தவறாமல் வந்திருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது அவா. அதனால தான் அந்த யூடியூப் வழியாக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். வாங்க, ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர் நீங்கள் இல்லை என்றாலும் கூட உங்கள் சொந்த ஜாதகத்தில் எந்த விதமான கர்ம பதிவு இருக்குது, உங்கள் வாழ்க்கை துணை பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவன், ஆணாக இருக்கும் அமைப்பிலே மனைவி, அவங்க ஜாதகப்படி என்னென்ன கர்ம பதிவுகள் வந்தது, உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் குழந்தைகள் ஜாதகத்தில் என்னென்ன கர்ம பதிவுகள் பதிய பதிவாகி இருக்கிறது, அதெல்லாம் பாருங்கள், நிறைய டேலி ஆகும். அந்த கர்ம பதிவு அப்படியே டேலி ஆகிட்டே வரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை நீங்களாவது தெரிந்து அட்லீஸ்ட் அதுக்கு உண்டான வழி வழிமுறைகள் என்ன, அதை எப்படி வந்து இப்போவே அதை சமன் செய்வது. பரிகாரம்னாலே சமன் செய்வது தான், நேரு செய்வது, சமன் செய்வது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு விசேஷமாக இருக்கும் என்கின்றதான தன்மையில் இந்த வகுப்பு ஜனவரி மாதத்தில் இருக்குது. நீங்கள் உடனடியாக இந்த செய்தியை கண்ட உடனே அந்த என்னுடைய அலைபேசி எண் தருகிறேன். இங்கே ஸ்க்ராலிங்லேயும் அந்த நம்பர் வரும். அதையும் பார்த்து உடனடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், பதிவு செய்து கொள்ளுங்கள். இருக்கைகள் மிக குறைவாக இருக்கிறது. ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்கே பெர்மிஷன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இடத்தோட அமைப்பு நாற்பது நாற்பத்தைந்து மாணவர்கள் அழகாக உட்காந்து படிக்க முடியும், அவ்வளோதான். ஏன்னா சென்னையில் வெண்மரக்காம அகாடமியில் எழுபத்தஞ்சி எழுபத்தாறு மாணவர்கள் உட்கார வச்சோம். காம்பேக்டாக இருந்தது அந்த ஹாலே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தது. அப்படி உட்கார வச்சோம். பழனியில் இந்த வகுப்பு நடக்கக்கூடிய இடம் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை. நாற்பது நாற்பத்தைந்து மாணவர்கள் தான், அதுக்கு மேலே அமர வைக்க முடியாது. அது செய்தியை கண்டு உடனடியாக என்னோட தொடர்பில் வந்து உங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்வீர்களேயானால் உங்களுக்கு இடம் உண்டு. ரொம்ப தாமதமாக வந்து நான் அவசியம் வர்றேங்க, பார்க்குறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாற்பத்தைந்து இருக்கைகள் பூர்த்தியாகி விட்டதென்றால் எதிர்காலத்தில் அடுத்து ஏதாவது வகுப்பு வரும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதை உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுக்காக ஒரு நாற்பத்தைந்து பேர் அமரக்கூடிய இடத்துல எழுபத்தைந்து பேர் உட்கார வைக்க முடியுமா? சாத்தியமே இல்லை. மூன்று நாள் வகுப்பு நடத்தணும், செய்திகள் உங்களுக்கு தரணும். அப்படிங்கும்போது ஃப்ரீயாக அழகாக இருந்து அந்த செய்திகளை நீங்கள் வாங்கி போகணும். அந்த தன்மையில் தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். அதனால் இந்த இந்த செய்தி கண்டவுடன் இந்த வகுப்புல என்ன தான் சொல்கிறாங்க பார்க்கலாமே, நம்ம ஜாதகத்தையே நம்ம பார்ப்போமே, என்னதான் கர்ம பதிவுகளோடு நம்ம வந்து இறங்கியிருக்கிறோம் என சொல்லி கண்டு அறிய வேண்டும் என்கின்றதான சிந்தனை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் எனது அலைபேசி எண் தருகிறேன். அதில் வந்து என்னோடு தொடர்பில் வாருங்கள். தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்குது, சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு அப்படி சொன்னால் ஒன்றும் வேண்டாம், அழகாக வாட்ஸ்அப்பில் வாங்க. வந்து உங்கள் பெயர், உங்கள் ஊர், Sitharyugam சேனலில் இந்த மாதிரி நட்சத்திர கர்ம பதிவு என சொல்லி ஒரு வகுப்பு பார்த்தேன், எனக்கு அந்த வகுப்புடைய டீட்டெயில்ஸ் வேணும், அதை மட்டும் போடுங்க. உங்களுக்கு என்னென்ன எந்த தேதியில் வகுப்பு வருது, எத்தனை மணிக்கு வகுப்பு ஆரம்பித்து எத்தனை மணி வகுப்பு வரும், எத்தனை வகு மணி வரைக்கும் வகுப்பு உண்டு, ஆசிரியர் யார், கட்டணத்தொகை என்ன, முன் கட்டணமாக எவ்வளவு செலுத்தி உங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும், நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடியதான அடிப்படையான வசதிகள் என்னென்ன, ஒரு சில வசதிகள் ஒரு சில அமைப்புகளை நீங்கள் எப்படி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், எல்லா செய்தியும் அதில் வரும்.
அழகாக நீங்கள் அந்த முன் கட்டணத்தை, அந்த ஒரு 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 அளவு கட்டணத்தை முன்பதிவு செய்து நீங்கள் அழகாக வகுப்புக்கு வருவதற்கு தயாராகி கொள்ளலாம். அந்த தன்மையில் அவசியம் நான் தருகின்ற அந்த அலைபேசி எண்ணை நீங்கள் குறித்து கொண்டு அதிலே நீங்கள் என்னோடு தொடர்பில் வர வேண்டும் என சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் வந்து எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது மறுபடியும் எண்பத்தி எட்டு எண்பது எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு எண்பது எண்பத்தி நாலு. இது அங்கேயும் ஸ்க்ரீன்லேயும் வரும், நானும் சொல்லியிருக்கிறேன். இந்த எண்ணை குறித்து கொண்டு இந்த எண்ணிலே என்னோடு தொடர்பிலே வந்து நீங்கள் அவசியம் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நமது சுய ஜாதகத்தினுடைய கர்ம பதிவுகளையாவதும் தெளிவாக கண்டு அதற்குண்டானதான வழிமுறைகள் என்ன, தீர்வு என்ன என்பதை தெரிந்து உணர்ந்து அதை வழிப்படுத்தி அந்த கர்ம பதிவுகளிலிருந்து நாம் வெளியேறி வருவதற்குண்டானதான ஒரு நல்லது ஒரு அற்புத வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சொல்லி உங்கள் அத்துணை பேரையும் நன்றி கலந்த நமஸ்காரங்களோடு கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் brihuprabhakaran. நன்றி, வணக்கம்.